அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜயகுமார். இன்றைக்கி வீடியோவில் simplification, சரியா, அதாவது சுருக்குன்ற டாப்பிக்லேருந்து ஒரு அஞ்சு கொஸ்டின் பார்க்க போகிறோம். இந்த அஞ்சு கொஸ்டினுமே நமக்கு ஏற்கனவே கவர்மெண்ட் எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின், அதனால் நல்லா கவனிங்க. இப்போ ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். இது ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் ஃபோரில் கேட்ட கொஸ்டின். ஒன்று அறுபத்தொன்று பை அறுபத்தி நாலின் கன மூலம், சரியா, கியூப் ரூட்டு கேட்குறாங்க. இது கலப்பு பின்னத்தில் இருக்குது. எப்படி இருக்குது? கலப்பு பின்னத்தில் இருக்குது. அதை நம்ம தகா பின்னமாக ஃபஸ்ட்டு மாற்றிக்கணும். இப்போ தகா பின்னமாக எப்படி மாற்றுவோம்? ஒன்றையும் அறுபத்தி நாலையும் பெருக்குவோம். அதை மேலே இருக்க நம்பரோட கூட்டிக்கணும், சரியா? அப்போ ஒன்று இன்ட்டு அறுபத்தி நாலு அறுபத்தி நாலு, அறுபத்தி நாலு ப்ளஸ் அறுபத்தொன்று நூற்றி இருபத்தி அஞ்சு பை கீழே வந்து இங்கே என்ன நம்பர் இருக்கோ அப்படியே போட்டுக்கணும், அறுபத்தி நாலு. கியூப் ரூட்னா என்ன அப்படின்னா மூணு நம்பருக்கு ஒரு நம்பர் எடுக்கணும். அப்போ நம்ம என்ன செய்வோம்னா இந்த நூற்றி இருபத்தஞ்சை எப்படி பிரிக்கலாம்? மூணு அஞ்சு இருக்கும். நூற்றி இருபத்தஞ்சு அஞ்சு இன்ட்டு அஞ்சு இன்ட்டு அஞ்சு, அறுபத்தி நாலில் வந்து மூணு நாலு இருக்கும். உங்களுக்கு நல்லா தெரியும்னா டைரெக்டாக என்ன செய்யலாம், எடுத்து போட்டுடலாம். இல்லாட்டினா நீங்கள் இப்படி பிரிக்கணும். பகா காரணிகளாக பிரிப்போம்ல, ஈரஞ்சா பத்து, மீது ரெண்டு, ஐயஞ்சா இருபத்தஞ்சு. அதே மாதிரி அஞ்சு போட்டால் அஞ்சு வரும். இது மாதிரி அறுபத்தி நாலையும் நீங்கள் பிரிச்சுக்கலாம். அப்போ கியூப் ரூட்டுன்னு சொல்லும்போது என்னென்னா மூணு அஞ்சுக்கு ஒரு அஞ்சு வெளியில் எடுக்கணும். அதே மாதிரி மூணு நாலுக்கு ஒரு நாலு வெளியில் எடுக்கணும். கியூப் ரூட் ஆக்சுவலாக இப்படி இருக்கும். கியூப் ரூட் ஆஃப் நூற்றி இருபத்தஞ்சு பை அறுபத்தி நாலு, சரியா? அப்போ மூணு அஞ்சுக்கு ஒரு அஞ்சு எடுத்துட்டா அஞ்சு, மூணு நாலுக்கு ஒரு நாலு எடுத்துட்டா நாலு. அப்போ அஞ்சு பை நாலு. ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். இது ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் ஃபோரில் கேட்டது. கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணிடக்கூடாது. நம்ம பொதுவாக கலப்பு பின்னம்னா என்னென்னா, இப்போ த்ரீ இன்ட்டு ஃபோர் பை ஃபைவ்னு வச்சுக்கோங்க, சரியா? இது வந்து நம்ம ஆக்சுவலாக எப்படி எழுதலாம், மூணு ப்ளஸ் நாலு பை அஞ்சுன்னு போடலாம். இப்படி எழுதலாம். இல்லை தகா பின்னமாக மாற்றமும் மூவஞ்சா பதினஞ்சு, பதினஞ்சு ப்ளஸ் நாலு பத்தொம்போது பை அஞ்சு. இதை நம்ம கிராஸ் மல்டிப்ளை பண்ணாலும் என்ன வரும், பத்தொம்போது பை அஞ்சு வரும். இப்போ இங்கே மைனஸில் இருக்குது, நல்லா கவனிங்க. மைனஸ் ஒன்று ரெண்டு பை ஏழு இருக்கிறதுனால இதை வந்து மைனஸ் ஒன்று ப்ளஸ் ரெண்டு பை ஏழு போட தப்பாயிடும். ஏன்னா இது வந்து நம்ம எப்படி எழுதணும், minus of one plus two by seven போட்டால் கரெக்டு, மைனஸ் ஆஃப்னு போடணும். அப்போ இதோட ஆன்சர் என்ன வரும், ஏழு ப்ளஸ் ரெண்டு ஒம்பது பை ஏழு தான் கரெக்டு, மைனஸ் ஒம்பது பை ஏழு. அதனால் நீங்கள் இதை என்ன செய்கிறீங்கன்னா மைனஸ் வர்றதுனால தகா பின்னமாக மாற்றி அப்படியே கூட்டிட வேண்டியது. அப்போ மைனஸ் ஒன்று ரெண்டு பை ஏழு என்ன செய்வோம், இது ரெண்டையும் பெருக்கணும், மேலே கூட்டணும். அப்போ ஏழு ப்ளஸ் ரெண்டு, சரியா? மைனஸ் ஏழுன்னு போட்டுறாங்க. நார்மலாக மைனஸ் தனியாக வச்சுக்கோங்க. ஏழு ப்ளஸ் ரெண்டு ஒம்பது பை ஏழு. அப்போ மைனஸ் ஒம்பது பை ஏழு. இங்கே மூவேலா இருபத்தொன்று, இருபத்தொன்று ப்ளஸ் அஞ்சு இருபத்தி ஆறு. அப்போ மைனஸ் இருபத்தாறு பை ஏழு, சரியா? இங்கே ஆறு ஏழா நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ரெண்டு ஒரு நாலு நாற்பத்தி ஆறு. அப்போ ப்ளஸ் நாற்பத்தி ஆறு பை ஏழு.
இப்போ நார்மலாக கீழே சமமாக இருக்கா, அப்போ மேலே கூட்டினா என்ன வரும்? மைனஸ் ஒம்பது மைனஸ் இருபத்தாறு, மைனஸ் ஒம்பது மைனஸ் இருபத்தாறு ப்ளஸ் நாற்பத்தி ஆறு பை ஏழு. ஏன்னா கீழே கூட்டக்கூடாது, ஒரே ஒரு தடவை போட்டால் போதும். மைனஸ் ஒம்பது மைனஸ் இருபத்தாறு மைனஸ் முப்பத்தஞ்சு, சரியா? ப்ளஸ் நாற்பத்தாறு வந்து ப்ளஸ் பதினொன்று, அப்போ பதினொன்று பை ஏழு. அப்போ ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து தேர்ட் கொஸ்டின் பாருங்கள். இது குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி பதினாறில் கேட்டது. ஆக்சுவலாக கொஸ்டினில் ப்ராக்கெட் இருக்காது, ஏன்னா ப்ராக்கெட் இல்லாமல் இருக்கும். அப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து வகுத்தல் தான் செய்வோம், டிவிஷன் தான் ஃபஸ்ட்டு செய்யணும், சரியா? அப்படி செஞ்சால் ஆன்சர் வராது. அதனால் வந்து கொஸ்டினில் சின்ன மிஸ்டேக்கு, அதனால தான் ப்ராக்கெட் போட்டிருக்கோம். இப்போ இந்த கணக்கை நம்ம எப்படி செய்வோம் நல்லா கவனிங்க. எல்லாத்தையுமே தகா பின்னமாக மாற்றிடுவோம். அப்போ இருபது ப்ளஸ் ஒன்று இருபத்தொன்று பை நாலு ப்ளஸ் இங்கே நாலு நாலாக பதினாறு, பதினாறு ப்ளஸ் மூணு பத்தொம்போது பை நாலு, ஏழு எட்டு ஐம்பத்தாறு, ஐம்பத்தாறு ப்ளஸ் அஞ்சு அறுபத்தி ஒன்று பை எட்டு ப்ளஸ் ஆறு எட்டு நாற்பத்தெட்டு, நாற்பத்தெட்டு ஒரு ஏழு ஐம்பத்தஞ்சு பை எட்டு. இங்கே பதினோரு நாலு நாற்பத்தி நாலு, நாற்பத்தி நாலு ப்ளஸ் மூணு நாற்பத்தி ஏழு பை நாலு. இப்போ இதை நம்ம எப்படி கூட்டுவோம்? கீழே வேறு வேறு நம்பர் வந்தால் எல்சிஎம் எடுப்போம். எல்சிஎம் எடுத்தால் எட்டு வரும். இங்கே எட்டு இல்லை, எட்டு இருக்கிற இடத்துல நம்ம நம்பரை அப்படியே போட்டுக்கணும், சரியா? எட்டு இல்லைன்னா என்ன செய்யணும்? எந்த நம்பரால் பெருக்குனா எட்டு வருமோ அதை மேலேயும் பெருக்கணும். அப்போ ரெண்டால் பெருக்குனா எட்டு வருமா? அப்போ ரெண்டு இன்ட்டு இருபத்தொன்று நாற்பத்தி ரெண்டு. இங்கே ரெண்டால் பெருக்கணுமா? அதே மாதிரி மேலேயும் ரெண்டால் பெருக்கணும், முப்பத்தி எட்டு. இங்கே எட்டு இருக்கிற இடத்துல நம்ம அப்படியே வச்சுக்குவோம். இங்கே டிவிஷன் நம்ம என்ன செய்வோம்? பெருக்கலாம் மாற்றும் போது இங்கே தலைகீழாக மாறும். அப்போ நாலு பை நாற்பத்தி ஏழு. அப்போ இதெல்லாம் கூட்டினா என்ன வரும்னா நாற்பது, எழுபது, நூற்றி முப்பது, நூற்றி எண்பது, நூற்றி எண்பத்தாறு, நூற்றி தொண்ணூற்றி நாலு, நூற்றி தொண்ணூற்றி ஆறு. அப்போ நூற்றி தொண்ணூற்றி ஆறு பை எட்டு இன்ட்டு நாலு பை நாற்பத்தி ஏழு. ஒரு நாளாக நாலு, இங்கே என்ன செய்ய, ஈரு நாளாக எட்டு, ஓ ரெண்டா ரெண்டு, இங்கே ஒம்பது ரெண்டா பதினெட்டு, மீதம் ஒன்று, எட்டு ரெண்டா பதினாறு. அப்போ தொண்ணூற்றி எட்டு பை நாற்பத்தி ஏழு. அப்போ ஆப்ஷன் ஏ தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து நாலாவது சம் பாருங்கள், நல்லா கவனிங்க. இங்கே பேஸ் சமமாக இருக்குது. எப்படி இருக்குது? பேஸ் வந்து நமக்கு சமமாக இருக்குது, பெருக்கல்ல இருக்குது. அப்போ என்ன செய்யணும்? பவரை வந்து கூட்டுவோம். மைனஸ் நாலு ப்ளஸ் மூணு எக்ஸு ஈக்குவல் டு இங்கே ஏழு பை பன்னெண்டு பவர் அஞ்சு. இப்போ பேஸ் சமமாக இருந்தால் பவரை ஈக்குவல்னு எடுத்துக்கணும். அப்போ மைனஸ் நாலு ப்ளஸ் மூணு எக்ஸ் ஈக்குவல் டு அஞ்சு. இதிலேருந்து எக்ஸை கண்டுபிடிச்சிடணும். அப்போ மூணு எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் நாலு அந்த பக்கம் போனால் ப்ளஸ் நாலு. அப்போ மூணு எக்ஸ் ஈக்குவல் டு ஒன்பது. அப்போ எக்ஸோட வேல்யூ என்ன வரும்? ஒன்பது பை மூணு. இந்த மூணு அந்த பக்கம் போகும்போது வகுத்தலாம் மாறிடும். அடி கொடுத்துட்டா எக்ஸ் ஈக்குவல் டு மூணு.
அப்படி கொடுத்துட்டா எக்ஸ் ஈக்குவல் டு மூணு. அப்போ ஆப்ஷன் டி இதே கரெக்டான ஆன்சர். அடுத்து வந்து ஃபிஃப்த்து சம் பாருங்கள். ஒம்பது பை எட்டு வகுத்தல் மூணு பை ஐந்தில் அப்படின்னு போட்டு கொடுத்துருக்காங்க. ஐந்தில் அப்படின்னா ஆஃப். சரியா? இப்போ இதை நம்ம எப்படி செய்யணும் அப்படின்னா ப்ராக்கெட் ஃபஸ்ட்டு செய்யணும், ப்ராக்கெட் ஆஃப். சரி, அப்போ இதிலேருந்து இது வரைக்கும் கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு தான் நம்ம டிவைட் பண்ணணும். ஏன்னா போர்ட் மாஸ்லாம் என்ன சொல்லுது? Bracket off, division, multiplication, addition, subtraction. அப்போ இந்த ஆஃப் வந்தால் என்ன செய்யணும்? ப்ராக்கெட்டுக்கு அப்புறம் இதை முடிக்கணும். அதனால் இது ஃபுல்லாக நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அப்புறம் நைன் பை எயிட் பண்ணணும். சரியா? நல்லா கவனிங்க. அப்போ nine by eight divided by மூணு பை அஞ்சு. இந்த ப்ராக்கெட்டுக்குள்ளே பாருங்கள், கிராஸ் மல்டிப்ளை பண்ணால் மூவஞ்சா பதினஞ்சு ப்ளஸ் மூணு நாளாக பன்னெண்டு. அப்போ பதினஞ்சு ப்ளஸ் பன்னெண்டு பை நாலஞ்சா இருபது, நாலஞ்சா இருபது. அப்போ ஒன்பது பை எட்டு வகுத்தல் மூணு பை அஞ்சு. இங்கே என்ன வரும்? இருபத்தி ஏழு பை இருபது. இல் அப்படின்னா ஆஃப்னா என்ன? இன்ட்டுன்னு அர்த்தம். சரியா? அப்போ இதை முடிச்சிடணும் ஃபஸ்ட்டு. அப்போ நல்லா கவனிங்க, மூணு இன்ட்டு இருபத்தி ஏழு இதை அப்படியே கம்ப்ளீட்டாக முடிச்சிருங்க. அப்போ ஒன்பது பை எட்டு வகுத்தல் மூணு இன்ட்டு இருபத்தி ஏழு எண்பத்தி ஒன்று பை அஞ்சு இன்ட்டு இருபது வந்து நூறு. இப்போ டிவிஷன்லேருந்து நம்ம என்ன செய்வோம்? ஒன்பது பை எட்டு இன்ட்டு இந்த பக்கம் இருக்க பின்னத்தை என்ன செய்யணும்? தலைகீழாக மாற்றணும். அப்போ நூறு பை எண்பத்தி ஒன்று, ஒரு ஒம்பதா ஒம்பது, ஒம்பது ஒம்பது எண்பத்தி ஒன்று. இங்கே நாலாவது இருக்குமா? ரெண்டு நாளாக எட்டு, இங்கே ஏழு நாளாக எட்டு, மீதம் ரெண்டு, ஐ நாளாக இருபது. அப்போ இருபத்தஞ்சு பை பதினெட்டு. நல்லா கவனிங்க, இங்கே ஆன்சரில் வந்து நம்ம கலப்பு பின்னத்தில் கொடுத்துருக்காங்க. அப்போ ஓர் பதினெட்டு பதினெட்டு, ஓர் பதினெட்டா பதினெட்டு, மீதம் வந்து ஏழு, மீதத்தை இங்கே மேலே எழுதணும். பை கீழே இங்கே பின்னத்தில் கீழே என்ன இருக்கோ அப்படியே போடணும். அப்போ ஒன்று ஏழு பை பதினெட்டு. அப்போ ஆப்ஷன் டி தான் கரெக்டான ஆன்சர். இந்த வீடியோவில் நம்ம ஏற்கனவே கவர்மெண்ட் எக்ஸாமில் கேட்ட ஒரு அஞ்சு கொஸ்டின் தான் பார்த்துருக்கோம். அதனால் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.